சன் டிவில நான் பிரைம் டைம்ல ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கிற சீரியல்ல ஒண்ணுதான் இலக்கியா. இலக்கியா சீரியல்ல இப்போ ஹீரோவா நடிச்சிட்டு இருக்கிற நடிகர் நந்தன் அவர்கள் ஹிமா பிந்து அவர்கள் சீரியலை விட்டு விலகி போனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா ஒரு சில விஷயத்த பேசியிருக்காங்க. அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல நம்பர் 1 இருக்கக்கூடிய சீரியல் தான் இலக்கியா சீரியல். இந்த சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்று சூப்பரா தான் போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இப்போ இலக்கியா சீரியல்ல இலக்கியாவை ஆக்ட் பண்ற நடிகை ஹிமா பிந்து சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு சொல்லி தொடர்ந்து சோசியல் மீடியால வந்துட்டு தான் இருக்கு. நடிகை ஹிமா பிந்து விலகுனதை பத்தி அந்த சீரியல் நடிகர்கள் நிறைய பேர் ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்போ நந்தன் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலே ஏத்துக்க முடியாத ஒண்ணுதான். அந்த கேரக்டர் ரொம்பவே போல்டா இருக்கும். பிந்து அவர்களை தவிர்த்து வேற யாரு நடிச்சாலும் நல்லா இருக்குமா அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு இந்த கேரக்டரை சூப்பரா நடிச்சிருப்பாங்க. ஆனா உண்மையிலே எனக்கும் பிந்து அவங்களுக்கும் கெமிஸ்ட்ரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எங்க ரெண்டு பேருக்குமான போர்ஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அவங்க என் கூட சண்டை போடுறதா இருக்கட்டும், பணிஞ்சு போறதா இருக்கட்டும், இல்ல எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய காமெடி போர்ஷனா இருக்கட்டும், ரொம்பவே நல்லபடியா வந்திருந்துச்சு. கெமிஸ்ட்ரியும் ரொம்பவே சூப்பரா ஒர்க் அவுட் ஆகி இருந்தது. எனக்கும் அவர் கூட நடிக்க ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. இனிமே பிந்து கூட நடிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது என்னால ஏத்துக்கவே முடியல. கண்டிப்பா இதுக்கப்புறம் அவங்க எங்க போனாலும் அவங்களுக்காக என்னோட விஷஸ் எப்பவுமே இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. நந்தன் சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் ஹீமா பிந்துவை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள comment செக்ஷன்ல comment பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.